அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் ஊடகத்தினரிடம் பேசிய தமிழக பாஜக தலைவரும் கோவை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளருமான Annamalai, ஒரு ரூபாய் கூட செலவழிக்காமல் அபார வெற்றி பெறுவேன் என்றார்.
எனக்கு இந்த வேட்பாளர்கள் மேல மரியாதை இருக்கணும். எனக்கு என்னன்னா அவங்களோட சண்டை, எங்களுடைய சண்டை ஏதோ தயவு செஞ்சு இந்த வேட்பாளர்கள், அதிமுக வேட்பாளர்கள், திமுக அவங்க வேட்பாளர், அவங்களோட சண்டை எங்களுக்கு இல்ல. என்னுடைய பிரச்சாரத்தில் அவங்க பேரை கூட நான் பயன்படுத்த போறது இல்லைங்க, பாப்பீங்க. அவங்களோட எனக்கு என்ன சண்டை? என் சண்டை அறிவாலயத்தோடு. அதனால் மற்ற வேட்பாளர்கள் என்ன வேணாலும் சொல்லட்டும், எல்லோரின் மீதும் எனக்கு மரியாதை இருக்கு. காரணம், 3 ஆண்டுகளாக கிட்டத்தட்ட 33 மாதமாக நான் சண்டை வேட்பாளர்கிட்ட போட்டேனா, நான் இங்க இருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகிட்ட போட்டேனா, இங்க இருக்கக்கூடிய திமுக மாவட்ட செயலாளர்கிட்ட சண்டை போட்டேனா, என் சண்டை என்ன என்பது உங்களுக்கு தெரியும். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய மக்களுக்கும் தெரியும் Annamalai அண்ணன் சண்டை என்ன. அதனாலதான் இன்னைக்கு நான் சொல்றேன், எல்லா அமைச்சர்களும் இங்க இருப்பாங்க, பணத்தை கொண்டு வருவாங்க, நூற்றுக்கணக்கான கோடி ரூபாயை கோயம்புத்தூர்ல செலவு பண்ணுவாங்க. ஆனா Annamalai இன்னைக்கு சொல்றேன், ஓட்டுக்கு ஒரு ரூபாய் Annamalai கொடுக்க மாட்டான். நீங்க பாருங்க, அடுத்த 40 நாள் பாருங்க, ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது, நத்திங். மக்களை நம்பி கோயம்புத்தூர்ல இருந்து மாற்றம் ஆரம்பம் என்று நம்பி பத்திரிகை நண்பர்கள் பூத கண்ணாடி போட்டு பாருங்க. பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை எதுவும் செலவு பண்ண போறது. தமிழக வரலாற்றிலே செலவு குறைந்த தேர்தலாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி தேர்தல் இருக்க வேண்டும் என்கின்ற சங்கல்பத்தோடு வேட்பாளராக வந்திருக்கு. தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் இது போன்ற தேர்தல் செலவு இல்லாமல் ஒரு தேர்தல் நடத்த வேண்டும், மக்களுக்கு உண்மையான ஜனநாயகத்தை காட்ட வேண்டும். நெக்ஸ்ட் மீடியா நண்பர்கள்ட்ட சொல்றது, அடுத்த 40 நாட்கள் என்னுடைய பிரச்சாரத்தை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரச்சாரத்தை கோயம்புத்தூர்ல நீங்க பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும், பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும். பாரதிய ஜனதா கட்சி ஏதாச்சும் ஒரு மாடல் கூட வயலேஷன் பண்றாங்களா, பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும். நான் சவால் விடுகின்றேன், எதிர்கட்சி நண்பர்கள் 33 மாதமாக சம்பாதிச்ச ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணத்தை வந்து கொட்டுங்க, எல்லாத்தையும் இறக்குங்க, எல்லா அமைச்சர்களையும் கொண்டு வந்து கேம்ப் போடுங்க, முதலமைச்சரை வந்து தங்க வைங்க. ஆனால் கோயம்புத்தூர் மக்கள் இந்த முறை தமிழக அரசியலினுடைய மாற்றத்தை ஜூன் 4ஆம் தேதி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலிருந்து அதை ஆரம்பிப்பார்கள். அதற்கு நீங்களும் நானும் சாட்சியாக இருப்பேன். நான் ஏதோ பெரிய வேட்பாளர் அப்படிலாம் பார்க்காதீங்க. கோயம்புத்தூரை மக்களை நம்பி அவர்களோடு சேர்ந்து மாற்றம் இங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டும். 2 ஆண்டுகள்ல இந்த மாற்றம் தமிழகம் முழுவதும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக இங்கே வந்திருக்கக்கூடிய ஒரு சாதாரண நபராக பாருங்க.
Annamalai யின் இந்த முடிவு குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் Edappadi பழனிசாமியிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அவர் ஒரு ரூபாய் கூட செலவு செய்யாமல் எப்படி ஜெயிக்க முடியும் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
பாஜக தலைவர் Annamalai தான் சரியாக சொல்லியிருக்காரு. இந்த தேர்தலில் நாங்கள் ஒரு ரூபா கூட யாரும் செலவு பண்ண மாட்டோம், ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. எங்களுக்கு வந்து நாங்கள் பணத்தை நம்பி வாக்கு சேகரிக்கல.
நீங்கள் ஊடகம் பத்திரிக்கை நம்மெல்லாம் பிடிங்க, பின்னாடியே போய் பாருங்க. ஒரு ரூபா செலவு பண்ணுவாரா பண்ண மாட்டாரா? ஒரு ரூபா செலவு பண்ணால் டீ கூட குடிக்க முடியாது. ஒரு ரூபா செலவு பண்ணினா டீ கூட குடிக்க முடியாது. குடி தண்ணீர் கூட 12 ரூபா ஒரு பாட்டில், ஒரு 12 ரூபா ஒரு பாட்டில். இன்றைக்கி பிஸ்லரி வாட்டர் குடிக்கணும்னா இல்லை பெரிய ஆளுங்க பிஸ்லரி வாட்டர் தான் குடிப்பாங்க. ஆனால் 12 ரூபா 15 ரூபா போட்டு தான் விலை வாங்கி தான் குடிப்பாங்க. அதெல்லாம் ஒரு பத்திரிக்கை செய்திக்காக வர்றதை ஒழிய ஒரு ரூபா கூட செலவு பண்ண முடியாதுன்னு சொல்கிறதெல்லாம் தவறானது. அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அந்தந்த கட்சி அந்த தகுதிக்கு ஏற்றவாறு செலவு செய்வாங்க.
ஐயா பாடியாரே, ஒரு நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் 95 லட்சம் ரூபாய் வரை செலவழிக்கலாம் என தேர்தல் கமிஷன் நிர்ணயித்திருக்கிறது. அதனை நிச்சயம் Annamalai செலவு செய்வார். அதே சமயத்தில் ஒரு ரூபாய் கூட செலவழிக்க மாட்டேன் என்று Annamalai சொன்னதன் அர்த்தம், எனக்கு ஓட்டு போடுங்கள் என்று எந்த வாக்காளருக்கும் பணம் கொடுக்க மாட்டேன் என்பது குறித்தே. உங்களை araivekkadu என அன்றே Annamalai சொன்னதில் தவறேதும் இல்லை. நன்றி.